அதிசயமாக தெரியுது.
முருகப்பெருமான் சிரித்தது எதற்கு என்று கேட்பது எவ்வாறு? முருகப்பெருமான் சிரிப்பதை பார்ப்பதே அரிது, எதற்கு என்று கேட்பது அதைவிட அரிது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எல்லாம் உங்கள் சபையில்தான் நடைபெறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. இப்போ கடவுள் இருக்காருன்னு தெரியுதா? இறை சக்தி இருக்குன்னு தெரியுது இல்லை? தரிசனங்கள் இங்கே சிவசபை ஆற்றல் இருக்குங்கிறதுக்கு தெரியுதா? அதான் சபையோட ஆற்றல். நீங்கள் எங்கேருந்து வந்தேன்னு தெரியாது, எந்த ஊருன்னு எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் வந்தைய இறைவனை கண்ணில் காமிச்சிட்டார் அகத்திய பெருமான். முருகப்பெருமான் சிரிக்கிறதை எங்கே போய் பார்க்க முடியும்? எந்த ஊருக்குனாலும் போய் பாருங்கள், எத்தனை முறைனாலும் வளம் வாங்க, முருகப்பெருமான் காட்சி கொடுக்காரான்னு பார்ப்போம். அது சிவசபையில் நடக்கக்கூடிய அதிசயம். உலகத்திலே இந்த எல்லையில் தான் நடக்கு, பிரபஞ்சத்திலே இந்த எல்லையில் தான் நடக்குன்னு மாறி மாறி சொல்றதுக்குண்டான காரணங்கள் இதுதான். எல்லாரும் இங்கே காட்சி பார்க்காங்க, நம்பி நிற்கல, தன்னை இழந்து நிற்கல. உங்கள் நிர்கதியாக வந்தைய நீங்கள் யாரும் ஆதரவு இல்லைன்னு சொன்னைய சிவசபையை சரணடைஞ்சிய, நமக்கு சரியான இடம் சிவசபை தான் அப்படின்னு விளம்பரத்தை பார்த்த உடனே இங்கே வந்து சரணாகதி நம்பி நின்னதுக்காக உங்கள் நம்பிக்கை வீண் போகலை. என்ன வந்தன்னைக்கே காட்சி, வணங்கி நின்னன்னைக்கே காட்சி. இப்படி தான் தன்னை இழந்து நிர்கதியாக நிற்கும் போது பாஞ்சாலி கையை தூக்குன மாதிரி தூக்கியிருக்கீங்க நீங்கள். உங்கள்கிட்ட வேறு விஷயங்கள் எதுவுமே இல்லை. உங்கள்கிட்ட கணம் மடியில் கணம் இல்லை, நான்கத அகம் இல்லை, எல்லா வேற்றுமா எட்டா எல்லா நிலைகளையும் இல்லாமல் உயர் சரணாகதி. நமக்கு இந்த சபையை கெட்டியாக பிடிச்சிக்கிடணும் அப்படின்னு உங்கள் ஆன்மா நினச்சிருக்கு. உங்களோட உங்கள் உள் மனசு வந்து நமக்கு இந்த சபை தான் அடைக்கலம், இதை விட்டால் நம்ம வெளியில் போக முடியாது, பாபா சாபங்கள் இருந்தாலும் இந்த சபை தான் அடித்து நொறுக்கணும் அப்படின்னு அப்படிங்கிற உயர் சரணாகதியோடு நீங்கள் வந்தீங்க. வேறு எங்கேயும் நம்ம போக முடியாது, எவ்வளோ தூரத்துலையும் போய் செலவழித்து வணங்கி நிற்க முடியாது. நமக்கு சரியான ஆசான், சரியான சபை, சரியான வழிபாட்டு தலம் இதுதான் அப்படின்னு நம்பி வந்ததுக்கு உங்கள் நம்பிக்கை வீண் போகாமல் இறை தரிசனம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நாங்கள் எடுத்துக்கிடுதோம். உங்களுக்கு கொடுத்ததுக்கு எங்களுக்கு சரியான சந்தோஷம், உங்களுக்கு காட்சி கொடுத்ததுக்கு. ஓம் அகத்தீசாய நமக. இப்படி தான் எளியவங்களை, யாரும் இல்லாதவங்களை, நிர்கதியாக நிற்கிறவங்கள சபையை முதல் இடத்துல வச்சு வழி நடக்குதான் இந்த சபையோட. எல்லாம் இருந்து எல்லா பணபலம் படைபலம் எல்லா விஷயங்களும் இருந்து ஒரு ஆள் நிற்கிற விஷயம் வந்து இங்கே பெருசாக எடுத்துக்கிட எடுத்துக்கிட மாட்டார்கள் சித்தர்கள் கூட. ஏன்னா அவங்களுக்கு பணம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், இங்கிட்ட ஆட்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆணவ நிலை இருக்கும், இங்கே சொத்து இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆணவ நிலை இருக்கும், எல்லாத்தையும் விட என்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு ஆணவ நிலை இருக்கும். நீங்கள் நிர்கதியாக வந்த வந்தைய, நிராயுத பாணியாக வந்தைய, ஒன்றும் செய்ய முடியலைன்னு வந்தைய, அதற்கு அனுக்கிரகங்கள் கிடச்சிருக்கு சிவசபையிலிருந்து வந்தன்னைக்கே கிடச்சிருக்கு. அதுக்கு நாங்களும் வந்து வரவேற்று நிற்கிறோம். ஓம் அகசி சாய நமோ நமக. ஓம் அகதி சாய நமக.
எளியவர்க்கு அருளும் இறைவன் அப்படின்னு சொல்லுதாங்கல்ல, எளியவனுக்கு எளியவன் அப்படின்னு சொல்லுதாங்கல்ல. சரணடையவங்களுக்கு ஃபுல்லாக இது சரணடையக்கூடிய சபை இது. உங்களோட உங்களோட உங்களுக்கு என்ன அது இருக்குது இது இருக்குது பத்து மில்லு இருக்குது அது இருக்குது இது இருக்குன்ட்டு வந்தீங்கன்னா இங்கே ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே இல்லை. அதான் இங்கே சொல்லப்படுது. அப்படிங்கிற வரையில் இங்கே எல்லாம் இருக்குது அப்படின்னு நான் உனக்கு இருக்கேன் அப்படின்னு இறைவன் முருகப்பெருமான் காட்சி கொடுத்துருக்காரு. பெரிய விஷயம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக. வேற யார் யாரும் கேட்க போறீங்களா? ஆன்ம ஈக ஞான சம்பந்தமான உயர் வினாக்கள் எது இருந்தால் கேளுங்க. மற்றபடி இங்கே வினை சார்ந்த வினாக்களை மாறி மாறி வந்து கேட்க வேண்டாம் அப்படின்னு அகத்திய பெருமான் சொ சொல்லியிருக்காங்க. வாங்க, தொடர்பில் இருங்க, தவம் பண்ணுங்க. படிப்படியாக அதனோட நிலைகள் மாறி வரும். அந்த காலையில் அவருக்கு சொல்லிட்டாரு. சபையோட நாமத்தை வந்து உங்களை சொல்ல சொல்லியிருக்காங்க. பெருமாள்பட்டி சபையோட நாமத்தை அங்கே கேட்டுக்கோங்க, சொல்லிக்கோங்க. முடிஞ்ச மட்டும் வாங்க, முடியலைன்னா அங்கேருந்து வழிபட்டு வாங்க. ஓம் அகதி சாய நமக.